Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஜெபத்துல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இன்கிரீடியன்ட், மிகவும் முக்கியமான காரியம் கர்த்தருடைய வார்த்தை தான் என்று நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஏன் அது முக்கியம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேணும். சில காரியங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். முதலாவது, கர்த்தர் எல்லாவற்றையும் தம்முடைய வார்த்தையினால் தான் சிருஷ்டித்தார். எந்த படைப்புமே எதுவுமே சிருஷ்டிக்கப்பட்ட ஒன்றுமே அவர் வார்த்தை சொல்லுகிற வரைக்கும் உண்டாகவில்லை. அவர் வார்த்தை சொல்லுகிற வரை அந்த ஒழுங்கின்மையும் வெறுமையுமான பூமி மாறவில்லை. இருக்கீங்களா? நான் சொல்லுகிறேன், அந்த வார்த்தையை நீங்க உங்க வாயில வச்சு நீங்க பேச ஆரம்பிக்கிற வரைக்கும் உங்களுடைய ஒரு சூழ்நிலையும் மாறப்போகிறது இல்லை. ரெண்டாவது, மனிதன் தேவனை போலவே ஆவி மனிதனாய் இருக்கிறான். ஆவி மனிதனாய் இருக்கிறபடினாலே அவனும் தேவனை போலவே அதே லெவல் ஆஃப் ஃபெய்த், அதே விசுவாச அளவிலே வாழ கூடிய ஆற்றலை, வாழக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியை, ஒரு சாத்தியக்கூறு அவனுக்கு இருக்கிறது. தேவனை போலவே அவனும் விசுவாசத்தை பயிற்சிவிக்க முடியும். தேவனை போலவே அவன் காரியங்களை செய்ய முடியும். மூன்றாவது ஒரு காரியம், God has never done anything without saying it first. முதலாவது ஒன்றை சொல்லாமல் தேவன் என்றைக்கும் ஒன்றையும் செய்ததே கிடையாது. கர்த்தர் எதெல்லாம் செய்ய விரும்புகிறாரோ அதை முதல்ல பேசுறதுக்கு ஒரு ஆளை பிடிக்கிறார். முதல்ல இங்க வா, இதை பேசுன்னு. ஏன்? இந்த பூமியில் அப்படிதான் காரியங்கள் நிறைவேறும். இந்த பூமியில் அப்படிதான் காரியங்கள் உண்டாகும். எல்லாரும் விசுவாசமணியா விசுவாசமணியா விசுவாச குறைவியான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல, அந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டா விசுவாசம் உள்ளே வந்து விட ஆரம்பிக்கிறது. ஒரு சாதாரண மனுஷன், இங்க இருக்கிற ஒரு சாதாரண மனுஷன் கூட விசுவாசத்துல வல்லவனாக முடியும். எப்படி? கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து அதை உள்ளத்துல வச்சு அதை வாயில வைத்து அதை பேசும்போது அந்த விசுவாசம் அதுக்குள்ளேயே இருக்குது பாருங்க. அந்த விசுவாசம் வந்து அந்த மனுஷனை நிரப்ப ஆரம்பிக்கிறது. அதனால்தான் விசுவாசம் கேள்வினாலே வரும் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்த காரியம் என்னவென்றால், தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் ஏராளமா இருக்குது. அதை பற்றி தான் சொல்லியிருக்குது. விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். தேவனுடைய வார்த்தை என்ன? தேவனுடைய வாக்குத்தத்தங்கள். சுகத்தை குறித்த வாக்குத்தத்தங்கள், செழிப்பை குறித்த வாக்குத்தத்தங்கள், சமாதானத்தை குறித்த வாக்குத்தத்தங்கள், வாழ்க்கையின் சகல நன்மைகளை குறித்த வாக்குத்தத்தங்கள், உங்கள் நல்வாழ்வுக்கு அடுத்த வாக்குத்தத்தங்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் தேவையோ அதுக்கேற்ற வாக்குத்தத்தங்கள். வேத வசனம் முழுக்க வாக்குத்தத்தங்களால் நிறைந்திருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்கள் தான் தேவனுடைய வார்த்தை. விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். அப்ப இந்த வார்த்தை தான் வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைவேற வேண்டும் என்றால், அல்லது நாம் இந்த வாக்குத்தத்தங்களின் ஆசீர்வாதங்களுக்குள் நுழைய வேண்டும் என்றால், அதை அனுபவிக்க வேண்டும் என்றால், இந்த வார்த்தையை நம்முடைய வாயில வைத்து நம்முடைய உள்ளத்துல வைத்து அதை பேசாமல் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் சொல்லுகிற எந்த ஒரு காரியத்திலும் நாம் நுழையவே முடியாது. இது ஒரு பெரிய லெசன் பாருங்க, வேத வசனம் முழுக்க சொல்லியிருக்குது. அதனால்தான் ஜெபத்தில் இது ரொம்ப முக்கியம் என்று நான் நம்புகிறேன். இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வர்றார். அவ்வளவு பெரிய பலத்த கரத்தினால அற்புதங்கள்லாம் நடத்தி வெளியே கொண்டு வர்றார். கொண்டு வந்து வனாந்திரத்தில் வருகிறார்கள், சிவந்த சமுத்திரத்தை கடந்து வருகிறார்கள். அவர்களுக்கு அன்றாடம் மன்னா கொடுக்கப்படுகிறது, அன்றாடம் தண்ணி கிடைக்கிறது, அற்புதம் நடக்கிறது, எல்லா விரோதிகளுக்கு மேல வெற்றி ஜெயமும் உண்டாகிறது. கர்த்தர் அவர்களுக்கு சகாயம் பண்ணுகிறார் எல்லா விதத்திலும். இருந்தாலும் பாருங்க, நாற்பது வருஷம் அங்க அலைஞ்சு திரிஞ்சு அந்த நாற்பது வருஷம் கர்த்தர் அவர்களை காத்தாலும் நல்லா வச்சிருந்தாலும் வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட அந்த வாக்கு தத்தத்துக்குள்ள அவங்க நுழையவே முடியாம போயிடுச்சு. ஏனென்றால் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் என்ன சொன்னார்? அந்த தேசத்தை உனக்கு நான் கொடுத்தேன்னு சொன்னாரு. இவன் வாயை திறந்து இந்த தேசம் என்னுடையதுன்னு சொல்ல மறுத்து விட்டான். அதான் ஏன் நுழையலைன்னா அதான் பிரச்சனை. எவ்வளவு பெரிய தேவன் எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தாலும் பாருங்க, வேத வசனம் அற்புதமா சொல்லுது, கர்த்தர் தம்முடைய தேவதூதன் கட்டளையிட்டு அவர்களுக்கு முன்னால போக பண்ணாராம், வழியில எதுவும் ஆபத்து இல்லாதபடிக்கு. பரலோக தேவதூதர்களை கட்டளையிட்டு இந்த இஸ்ரவேல் மக்களை கொண்டு போய் பத்திரமா சேர்ப்பான்னு சொல்லி அனுப்புறாரு. வாக்குத்தத்தம் பண்ணி இது உன் தேசம் ஒண்ணுது, உனக்கு நான் கொடுத்து விட்டேன்னு சொல்றாரு. ஆனாலும் இவர்கள் வாயை திறந்து என்ன பேசுகிறார்கள்? அங்க ராட்சதர் இருக்கிறான், அங்க நாங்க வெட்டுக்கிளி போற இருக்கிறோம், அவனுக்கு எதிராக நாங்க ஒண்ணுமே இல்லை, அவன் இந்த உயரம் இருக்கிறானாக்கும் இப்படி இருக்கிறானாக்கும், மனுஷனை திங்கிற ஜாதியாக்கும், அது அப்படியாக்கும், அங்க போனா கொன்னே போடுவாங்களாக்கும், நம்ம எதுக்கு எகிப்திலேருந்து வந்தோம், அங்கேயாவது செத்து இருக்கலாமே. இதுதான் உங்களுடைய பேச்சு. இந்த பேச்சினாலே கர்த்தர் என்ன சொன்னார்? உன்னுடைய விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது. நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா அதன்படிதான் ஆகும். ஏனென்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையில எப்படி மாற்றங்களை ஏற்படுகிறது என்று நீ புரிந்து கொள்ளவில்லை. அடிமைத்தனத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த மக்கள் தேவனை நோக்கி கூக்குரலிடுகிறார்கள், கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள், விடுதலைக்காக ஏங்கி கிடக்கிறார்கள். கர்த்தர் அவருடைய வேண்டுதலை கேட்டு அவர்களை வந்து விடுவிக்கிறாரு. விடுவித்து அவ்வளவு அன்போடு அவர்களை நடத்தி வெளியே கொண்டு வருகிறார், எல்லாம் பண்றாரு. ஆனால் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின எல்லாவற்றுக்குள்ளும் நுழையாமற் போய்விட்டார்கள். ஒரு சந்ததியே வனாந்தரத்துல மரித்து போனது. இருக்கீங்களா? ஒரு முழு சந்ததி வனாந்தரத்துல செத்து போனது. ஏன் என்று சொன்னால் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின காரியங்களுக்குள்ள அவர்கள் நுழைய முடியல. ஏன்னா இந்த விசுவாசம், விசுவாசத்தின் அறிக்கைன்னா என்னன்னு அவர்களுக்கு புரியவே இல்லை. ரட்சிப்புக்குள்ள நாம் எப்படி நுழைகிறோம்? அருமையானவர்களே, நிறைய பேர் கேட்கறாங்க, அது என்னையா அறிக்கை செய்யறது, விசுவாசத்தை அறிக்கை செய்யறது, அறிக்கை செய்யறதுன்னு பேசுறாரு. என்னத்தை அறிக்கை செய்யறது? நானும் தான் கோயிலுக்கு போறேன், ஜெபம் பண்றேன், நானும் தான் எவ்வளவு நான் ஒழுங்கா இருக்கணுமோ இருக்கிறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் கரெக்டாக நான் பண்றேன்னாக்கும். இவர் என்னமோ விசுவாசத்தை அறிக்கை செய்யணும், அறிக்கை அறிக்கை செஞ்சாதான் நடக்கும், அறிக்கை செஞ்சாதான் நடக்கும். அறிக்கை செய்யாம ஒன்றும் நடக்காது. நான் தான் காமிக்கிறேன். இப்போ நீங்க இஸ்ரவேல் ஜனங்களுடைய சரித்திரத்தை வாசித்து பாருங்க, அவர்களுடைய அழிந்ததுக்கு காரணமே அவருடைய பேச்சு தான். வார்த்தையினால் தான் அழிஞ்சாங்க.
வார்த்தையினாலதான் பிழைச்சிருக்கலாம். அதனாலதான் சொல்றார், ஜீவனையும் மரணத்தையும் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை தெரிந்து கொள்கிறார். ஜீவனை தெரிந்து கொள் என்று சொல்லுகிறார். ஆனா அவங்க தெரிந்து கொள்ளவில்லை. தங்களுடைய வார்த்தையின் மூலமாக தவறான காரியங்களை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தை ரொம்ப முக்கியம். அது அந்த வார்த்தை எடுத்து வாயில வைத்து அதை பேசி அதை விசுவாசித்து அதை பேசும்போதுதான் அந்த வாக்கு தத்தங்களுக்குள்ள நாம் நுழைய முடிகிறது. சுகம், விடுதலை, சமாதானம், செழிப்பு எல்லாவற்றுக்குள்ள நாம் நடக்க முடியும். எப்படி நடக்க முடியும்? அதற்கேற்ற வார்த்தைகளை நாம் எடுக்க வேணும், வாயில வைக்க வேணும், அதை பேச வேண்டும். இல்லைன்னா நடக்காது. ரட்சிப்பு எப்படி நடக்குது யோசித்து பாருங்க. எப்படி ரட்சிப்புக்குள்ள வந்தீர்கள்? பிசாசின் பிள்ளைகளா இருந்தோம், பாவத்தில் கிடந்தோம், பலவீனரா இருந்தோம், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பலன் கூட இல்லை. ஆனால் ஆவியானவர் வந்து உள்ளத்தில் கிரியை செய்ய ஆரம்பித்தார். வசனத்தை கேட்டோம். வசனத்தை கேட்ட உடனே உள்ளத்தில் ஒரு அசைவு, பரிசுத்தாவியானவர் அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சார். உள்ளத்தை தொட ஆரம்பித்தார். தொட ஆரம்பிச்ச உடனே நாம் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுகிறோம். விசுவாசத்தில் வந்தோம். வந்து என்ன பண்ணோம்? கர்த்தரை ஆண்டவர் என்று அறிக்கை செய்தோம். இயேசுவை ஆண்டவர்னு அறிக்கை செய்தோம். இயேசுவை நான் ஆண்டவர்னு அறிக்கை செய்யும் போது என்னுடைய ஆண்டவராக அவர் இருந்தாரா? நான் சொல்லுகிறேன், இயேசுவை நான் ஆண்டவராக அறிக்கை செய்யும் போது எனக்கு இயேசு ஆண்டவரா இல்லை, பிசாசு தான் ஆண்டவனா இருந்தான். பிசாசு ஆண்டவனா வைத்து பிசாசுடைய பிள்ளையா வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நான் வந்து முன்னால நின்று என்னன்னு சொல்றேன், இன்று முதல் இயேசுவே நீர் என் ஆண்டவர். இன்னும் இயேசு என்னுடைய ஆண்டவர் ஆகல, ஆனா இயேசுவே என்னுடைய ஆண்டவர் நான் சொன்னதுனால அவர் ஆண்டவர் ஆண்டவர் ஆனார். இருக்கீங்களா? இதுதான் பேட்டர்ன், இதுதான் பேட்டர்ன், இதுதான் இப்படிதான் எல்லாமே நடக்குது. ரட்சிப்பு எப்படி நடக்குதோ அப்படிதான் எல்லாமே நடக்கிறது. ரட்சிப்பு எப்படி பெற்றுக்கொள்கிறோமோ அப்படிதான் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறோம். நான் அடிமைத்தனத்திலும் பிசாசின் பிடியிலும் பாவத்தின் பிடியிலும் அதன் சங்கிலியிலும் கட்டப்பட்டவனா இருக்கும் போது என்னுடைய வாயை திறந்து, இயேசுவே உம்மை நான் விசுவாசிக்கிறேன், நீர் ஆண்டவர் என்று என் வாயினால் அறிக்கை செய்கிறேன், என் உள்ளத்தில் வாரும், என் ஆண்டவராய் நீர் இரும், நீர் என் ஆண்டவர் என் ரட்சகர் என்று அறிக்கை செய்கிறேன் சொன்ன மாத்திரத்திலே அவர் என்னுடைய ஆண்டவரானார். சொல்லும் போது அவர் என்னுடைய ஆண்டவரா இல்லை, சொன்ன பிறகுதான் மாற்றம் ஏற்பட்டது. ஒளியின்மையும் வெறுமையுமா இருந்த பூமி, இருள் நிறைந்த பூமி எப்படி தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்ன வெளிச்சம் உண்டாயிற்றோ, அதுபோல சுவிசேஷத்தை ஒரு நாள் நான் கேட்டேன், தேவனுடைய வார்த்தை எனக்கு உண்டாயிற்று. அந்த வார்த்தையை நான் கேட்டு என் உள்ளத்தில் அதை ஏற்றுக்கொண்டு என் வாயில் திறந்து நான் பேசினேன். பேசும்போதுதான் வெளிச்சம் எனக்கு உண்டாயிற்று, என்னுடைய இருள் நீங்கி சுவிசேஷ ஒளி எனக்குள்ளே பிரகாசிக்க ஆரம்பித்து விட்டது. இப்ப சுகத்தை பெறதுன்னா எப்படி பெறணும்? நீதிமொழிகள் நாலாம் அதிகாரத்துல தான் சொல்லியிருக்குது, அதை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறது, உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமா இருக்கிறது. அப்ப சுகத்தை குறித்த வசனங்கள் வார்த்தைகளை எடுத்தால் அது ஒரு டேப்லெட் மாதிரி. டாக்டர் வந்து ஒரு டேப்லெட்டை கொடுத்து தினந்தோறும் இதை மூணு வேளை போடுன்னு சொன்னார்னா, போட்டால் நாலு நாள் போட்டினா உனக்கு சுகமாகும்னு சொன்னார்னா எவ்வளோ கருத்தை எடுத்துகிட்டு போய் அதை கரெக்டாக போடுகிறோம். ஏனென்றால் இது உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறது. அநேகம் பேர் இதை ரியலைஸ் பண்ணுறது இல்லை பாருங்க. தங்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி, சுகத்தை பற்றி, சரீர பலத்தை குறித்து அவர்கள் ஏதோ ஏளனமாக நினைத்து கொண்டு அதனுடைய முக்கியத்துவம் அநேகருக்கு விளங்க, தங்களுடைய சரீர சுகத்தை குறித்த காரியங்கள் அவர்களுக்கு விளங்குகிறது இல்லை. எப்படி சுகம் உண்டாகிறது, எப்படி காரியங்கள் மாற முடியும், எப்படி பலவீனம் ஆரோக்கியமாக மாற முடியும் என்கிற காரியங்களை அவர் புரிந்து கொள்ளவில்லை. ஆகவே என்ன பண்ணுகிறார்கள், கிறிஸ்துவ விசுவாசிகளை பார்த்தீங்கன்னா சுகவீனமாக இருக்கும்போது ரொம்ப அவநம்பிக்கையை பேசுவார்கள். ரொம்ப நாளாக வியாதியா இருக்கிறேன் பிரதர், இந்த வியாதி இப்படியே இருந்ததுன்னா அவ்வளோதான்றாங்க, ரொம்ப நாள் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இதே டெய்லி சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, வர்றவங்க போறவங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு தெரியல எப்படி தேவனுடைய வார்த்தை உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமா இருக்கிறதோ அதுபோலவே இந்த வார்த்தைகள், இந்த அவிசுவாசத்தின் வார்த்தைகள் அவருடைய உடலையே அழிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. அநேகர் தங்களுக்கு மரணத்தை உண்டாக்கக்கூடிய, சாவை உண்டா உற்பத்தி செய்யக்கூடிய, வேதனை உற்பத்தி செய்யக்கூடிய வார்த்தைகளை பேசிக்கொண்டு வருகிறார்கள். ஜீவனுக்கு அடுத்த வார்த்தைகளை பேசுவதற்கு பதிலாக மரணத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசிக்கொண்டு வருகிறபடினாலே அது என்ன ஆகுது, அப்பேற்பட்ட காரியங்களை அவருடைய வாழ்க்கையில அது உருவாக்குகிறது. ஏதோ ஒரு நாள் பேசுறதுனால அது உருவாகவில்லை. பேசி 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 கடைசியில என்ன ஆகிறது, பேசின காரியங்களை நம்ப ஆரம்பிக்கிறார்கள். அது உள்ளத்துல விசுவாசமாகிறது. அப்புறம் பேசும்போது அது அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறது. இதுதான் அங்க பிரச்சனை பாருங்க. ஏனென்றால் விசுவாசம் கேள்வியினால் வரும்னு சொல்லும் போது வெறும் வசனத்தை கேட்டா தேவனுடைய விசுவாசம் வரும்னு சொல்லி இல்ல, எல்லா விதமான விசுவாசமும் கேள்வியினாலதான் வருகிறது. அவிசுவாசம், அவநம்பிக்கை எல்லாம் எதனால வருகிறது? கேள்வியினாலதான் வருகிறது. வெறும் இந்த காரியங்களை மாற்றக்கூடிய தெய்வீகமான இந்த சக்தி, விசுவாசம் என்கிற சக்தி மட்டும் கேள்வியினால வர்றதில்லை. எல்லா விதமான தீமைகளை உண்டாக்கக்கூடிய காரியங்கள் கூட கேள்வியினாலே தான் வருகிறது என்று வேத வசனம் திட்டவட்டமாக நமக்கு போதிக்கிறது. ஆகவேதான் எபிரேயர் பதினொன்று ஒன்றில் வாசிக்கிறோம், விசுவாசம் நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் விசுவாசம் நம்பப்படுகிற உறுதி, காணப்படாதவன் நிச்சயம். நம் காணாத சுகம், காணாத ஆரோக்கியம், காணாத ஐஸ்வர்யம், நாம் இன்னும் பார்க்காத விடுதலை, இவைகளின் உறுதியும் நிச்சயமா இருக்கிறது. அது என்னுடையது என்கிற ஒரு உறுதி நிச்சயம் எனக்கு இருக்கிறது. அதான் விசுவாசம். பயம்னா என்ன தெரியுமா? பயம் வந்து விசுவாசத்துக்கு ஆப்போசிட். அது எதனுடைய உறுதியும் நிச்சயமா இருக்கிறது? காணப்படாத என்னுடைய எல்லா பிரச்சனைகளுடைய உறுதியும் நிச்சயமா இருக்குது. அதெல்லாம் நான் பெற்றுக்கொள்வேனுங்கிற உறுதியும் நிச்சயமா அது இருக்குது. ரொம்ப டேஞ்சரஸ் காரியம் பாருங்க.
நான் விரும்பாத காரியங்கள், எனக்கு எது நடக்க கூடாது என்று நான் நினைக்கிறேனோ அந்த காரியங்கள் எனக்கு நடக்கும் என்கிற உறுதியை நிச்சயத்தை எனக்குள்ள உண்டாக்குகிறது. பயம் இருக்கிறவங்கள பாருங்க, அவங்க பயந்துகிட்டே இருந்தாங்கன்னா தொடர்ந்து பயத்தையே பேசிக்கிட்டு பயத்தையே பேசி பேசி அதையே எண்ணி அதையே தியானித்து அதையே வாயிலே உள்ளத்துல வைக்க ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் விரும்பாத காரியங்கள் நடக்க ஆரம்பித்து விடுகிறது. அந்த விரும்பாத காரியம் நடக்கிறதுக்கு முன்னால அது நடக்கும் என்கிற நிச்சயமா இவங்க சொல்லுவாங்க. நான் எவ்வளவு பேர்ட்ட பேசியிருக்காங்க, நிச்சயமா பிரதர் நீங்க இப்படிலாம் சொல்றீங்க, ஆனா நிச்சயமா இப்படிதான் நடக்க போகுது பிரதர், போச்சு பிரதர், அவ்வளவுதான் பிரதர், இதுல விடுதலையே இல்லை பிரதர்னு அவ்வளவு நிச்சயம் வந்துருது அவங்களுக்கு. நிச்சயத்தோட ஆரம்பிக்கல அவங்க, முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா பயந்து அந்த பயம் அதிக அதிகமா ஆகி அது அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி நாளடைவில் அது அதிகமாகி அதிகமாகி அப்படியே அந்த பயம் வந்து அவர்களை ஆட்கொள்ள ஆரம்பித்து விட்டது. இருக்கீங்களா? யோபுவின் புஸ்தகத்தை திருப்புவோம். யோபுவின் புஸ்தகத்துல பயத்தை குறித்து நிறைய நாம் கற்றுக்கொள்ள முடியும். யோபுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. இதை இங்கிலீஷ்ல வாசித்துட்டு இருந்தேன் பாருங்க. திடீர்னு ஒரு காரியம் எனக்கு அப்படியே புதுசா உதிச்சது மாதிரி இருக்குது. The thing that I greatly feared came upon me இருக்குது. The thing that I feared came unto me அப்படின்னு ரெண்டாவது சென்டென்ஸ். நான் அஞ்சது எனக்கு வந்ததுன்றது came unto me இருக்குது. Came unto meன்னா என்ன அர்த்தம்? அது என்னிடத்துல வந்தது. எங்கேயோ போயிட்டு இருந்தது, இப்ப என்னிடத்துல வந்தது. எப்படி வந்தது? என்னுடைய பயம்தான் இதை மேக்னெட் மாதிரி இழுக்குது. தோல்விகளையும் தரித்திரத்தையும் சுகவீனத்தையும் பலவீனத்தையும் எல்லா தீமைகளையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக பயம் இருக்கிறது. அதுதான் அங்க நான் வாசிக்கிறேன். நான் அஞ்சினது எனக்கு வந்தது. நான் அஞ்சும் போது, பயப்படும் போது நான் தீமைகளை அட்ராக்ட் பண்ணுகிறவனா மாறுகிறேன். என்ன நோக்கி இழுக்க ஆரம்பித்து விடுகிறேன் தீமைகளை. எங்கெங்கேயோ இருக்கிற தரித்திரத்தையும் தீமையும் பொல்லாப்பையும் என்னுடைய பக்கமாக என்னிடத்திலே நான் இழுத்து கொள்ள ஆரம்பிக்கிறேன். நிறைய கிறிஸ்தவருடைய வாழ்க்கை இன்றைக்கு அப்படிதான் இருக்குது பாருங்க. தீமைகளை அட்ராக்ட் பண்ணுகிறவர்களா இருக்கிறார்கள் அவர்கள். அப்படியே காந்தம் மாதிரி வந்து ஒட்டிக்குது அது அவர்களோட. அப்புறம் என்ன சொல்றாங்க, என்னன்னு தெரியல பிரதர், கர்த்தர் இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் என்னுடைய வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கிறார் பிரதர். நான் சொல்றேன், கர்த்தர் நீங்க எதை அனுமதிச்சீங்களோ அதை தான் அவர் அனுமதிக்கிறார். கர்த்தர் சொல்றார், அனுமதிக்கிற அத்தாரிட்டி நீ தான். நீ எதை அனுமதிக்கிறியோ நான் அதை அனுமதிக்கிறேன். ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்துல பிசாச அனுமதித்தாங்க. கர்த்தர் அனுமதிச்சார். கர்த்தர் சொன்னாரு, அவனை விடாத உள்ளன்னாரு. காட் it, அதை பாதுகாத்துக்கொள் தோட்டத்தைனாரு. அப்படின்னா உள்ள விடாதன்னு அர்த்தம். வந்தான்னா வெளியே விரட்டி அடின்னு அர்த்தம். கர்த்தர் அனுமதிச்சிட்டாங்க. சாத்தானை ஏன் அனுமதிச்சான்னு தெரியல பிரதர். சாத்தானை பேசும்படியா ஏன் அனுமதிச்சாருன்னு தெரியல பிரதர். அவன் ஏன் வந்து பேசுறான்னு தெரியல பிரதர். ஏன் இப்படி நான் விழும்படியா அனுமதிச்சான்னு தெரியல பிரதர். இதெல்லாம் பேசவே கூடாது பாருங்க. கர்த்தர் அனுமதிக்கிறது இல்லை, அனுமதிக்கிறது நாம் தான். நாம் எதை அனுமதிக்கிறோமோ அதுதான் கர்த்தர் அனுமதிக்கிறார். கர்த்தர் நமக்கு அவ்வளவு பெரிய மரியாதையை கொடுத்திருக்கிறார்.
இருக்கீங்களா? சிலர் நினைக்கிறாங்க இவங்க கர்த்தருக்கு பெரிய மரியாதை கொடுக்குறாங்கன்னு. அவர் தாங்க அனுமதிக்கிறார், நான் என்ன பண்ண முடியும் பிரதர்? கர்த்தர் அனுமதிக்கிறதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கிறது, நான் என்ன சொல்ல முடியும்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் தான் சொல்ல முடியும். இது கர்த்தருக்கு நீங்க கொடுக்குற மரியாதை இல்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்தா தான் கர்த்தருக்கு மரியாதை. இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கர்த்தருக்கு மரியாதையை கொடுக்கறது இல்லை. கர்த்தர் சொல்றாரு, எனக்கு இது கேவலமா இருக்குது, நான் அனுமதிச்சேன். என்னுடைய வார்த்தையை வாசித்து பார், என்னுடைய அன்பை புரிந்து கொள், என்னுடைய நோக்கங்களை புரிந்து கொள், நான் யார் என்பதை புரிந்து கொள், நான் உன்னை எப்படி உண்டாக்கி வைத்திருக்கிறேன் என்பதை அறிந்து கொள். என்ன போல நான் உண்டாக்கி வைத்திருக்கிறேன். அப்புறம் நான் அவர் அவர் அனுமதிச்சார், கர்த்தர் அனுமதிச்சார்னு சொல்றதுல பிரயோஜனமே கிடையாது. அருமையானவர்களே, சொல்லுகிறான், நான் அஞ்சினது எனக்கு வந்தது. எங்கேயோ போயிட்டு இருந்தது, இங்க வந்தது. எப்படி தீமைகள்லாம் வருகிறது, எப்படி பொல்லாப்பு வருகிறது, எப்படி நம்மிடத்துல வந்து ஒட்டி கொள்ளுகிறது, எப்படி மேக்னெட் மாதிரி அதை இழுக்கிறோம்னு சொன்னா பயம். நான் சொல்லுகிறேன், பயத்துக்கு எதிரானது விசுவாசம். பயம் பயம்னு பயத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தா என்ன பண்ண வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தையில கவனத்தை செலுத்த வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து வாயில வைக்க வேண்டும். பயத்தின் வார்த்தைகள் அல்ல, விசுவாசத்தின் வார்த்தைகளை பேச வேண்டும். ஜெபத்தில பயத்தின் வார்த்தைகளை பேசக்கூடாது. அன்றாடம் பயத்தின் வார்த்தைகளை பேசக்கூடாது. அன்றாடம் தேவனுடைய வார்த்தையை பேசினால் உள்ள பயத்துக்கு பதிலாக விசுவாசம் பில்டப் ஆகும். விசுவாசம் பில்டப் ஆகும்போது என்ன ஆகிறது? இந்த தீமையான காரியம்லாம் சுத்தி நடந்துகிட்டு இருக்கிறது. ஆனால் இப்போ பயம் அதை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இல்ல, விசுவாசம் அதை நிராகரித்துக் கொண்டிருக்கிறது. இங்க வராத தள்ளி கொண்டிருக்கிறது. விசுவாசம் என்ன விட்டது? நீங்கி போ. பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, வாதை என் கூடாரத்தை அணுகாது. என் பக்கத்தில் ஆயிரம் பேரும் என் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது என்னை அணுகாது. என் தேவன் எனக்கு தாபரமாயிருக்கிறார். என்னை காக்கிறவர் அவர். அவர் உறங்குகிறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. இதை பண்றதை விட்டுட்டு என்னமோ பிரதர், கடவுளுடைய செயல் எல்லாம் ஆண்டவனுடைய விளையாட்டு அது நடந்துகிட்டு இருக்குது. என் வாழ்க்கையில ஆண்டவன் விளையாண்டுகிட்டு இருக்கிறான். அட கடவுளே, உங்க வாழ்க்கையை ஃபுட்பால் மாதிரி அங்கேயும் இங்கேயும் அடிக்கிறதுக்கு ஆண்டவர் கொண்டு வந்திருக்காரு. உங்களை உருவாக்குறதுக்கு என்ன, உங்களை போட்டு அலக்கழிச்சு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்குறதுக்காக உருவாக்குனாரு. உங்க பிள்ளைக்கு நீங்க அதை பண்ணுவீங்களா? உங்க குடும்பத்தில் இருக்கிற நீங்க நேசிக்கிற ஒருவருக்கு அதை பண்ணுவீங்களா? கர்த்தர் நான் சொல்லுகிறேன், நல்ல தகப்பன், உங்கள் எல்லாரை காட்டிலும் அருமையான தகப்பன், ஒரு நாளும் உங்களுக்கு அதை செய்ய மாட்டார். அவர் சொல்றார், மேலான நோக்கங்களுக்காக உன்னை உண்டாக்குனேன், என்ன போல உண்டாக்கி இருக்கிறேன். உன்னுடைய ஸ்தானத்தை நீ எடுத்துக்கொள், நீ யார் என்பதை முதல்ல புரிந்து கொள். புரிந்து கொண்டு இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை என்றது புரிந்து கொள். உனக்கு என்ன தேவை, என்ன வல்லமை தேவை, எந்த மலை ஒண்ணுமில்லாம ஆகணும், அத்தனை மலையும் ஒண்ணுமில்லாமல் ஆக்குறதுக்கு வேண்டிய சக்தி இந்த வார்த்தைக்குள்ள நான் வைத்திருக்கிறேன். அதில் கண்ணை திறந்து இந்த வார்த்தையை பார், இந்த வார்த்தையை எடுத்து உள்ளத்துல வை. உள்ளத்துல வைக்கும்போது உள்ளத்துல விசுவாசம் வரும். வாயில பேசும்போது உள்ளத்துல விசுவாசம் வரும். உள்ளத்துல விசுவாசம் வரும்போது எல்லா தீமைகளும் பொல்லாப்பும் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு எங்க நுழையலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்குது பாருங்க.
ஆனா இங்க வந்தப்ப கேட்டு மூடி இருக்குது, இங்க காவலுக்கு ஆள் இருக்குது. விசுவாசம் அதனாலதான் ஷீல்டு என்று வர்ணிக்கப்படுகிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல பாத்தீங்கன்னா விசுவாசம் என்னும் கேடயம். விசுவாசம் என்ன கேடயம்னா பாருங்க, இந்த சோல்ஜர்ஸ் வச்சிருக்கிற கேடயம் நினைக்கக்கூடாது. அவன் சோல்ஜர்ஸ் வச்சிருக்கிற கேடயம் பார்த்தீங்கன்னா அப்படி பிடிக்கிறான், இது வரைக்கும் தான் மூடி இருக்குது. குறிப்பா அந்த நெஞ்சு பகுதி தான் மூடி இருக்கு, ஏன்னா அவன் வந்து அங்க அடிச்சிடாது படிக்கு. இந்த விசுவாசம் என்னும் கேடயம் அதை விட பெரிய கேடயம். ஏன்னு சொன்னா அவன் பிடிக்கிற கேடயம் வந்து பாத்தீங்கன்னா இங்க மட்டும்தான் காப்பாத்தும், பின்னால இருந்து விட்டான்னா அம்பு புள்ள உள்ள போய் எப்படி வந்துடும். அதனால அந்த கேடயம் ஆகாது. இந்த விசுவாசம் என்னும் கேடயம் என்னுடைய உச்சந்தலிலிருந்து உள்ளங்கால் வரை என்னை சுத்தி மூடிக்கொண்டிருக்கிற, என்னை பாதுகாக்கிற ஒரு கேடயமாக இருக்கிறது. அப்ப கர்த்தருடைய வார்த்தையை நான் விசுவாசிக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தையை என்னுடைய வாயில வைத்து அதை என்னுடைய உள்ளத்துல வைக்கும் போது, விசுவாசம் எனக்குள்ள வரும்போது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் என்னை சுற்றி ஒரு கோட்டையை போல, ஒரு அரணை போல, ஒரு கேடகத்தை போல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை என்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், நான் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம், என் குடும்பம் எல்லாவற்றையும் காக்கிற ஒரு கேடயம் போல அது உருவாகிறது. இருக்கீங்களா? அப்ப ஜெபத்துல நான் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேச வேண்டும்? பிரயோஜனமற்ற வார்த்தைகளை அல்ல, அவநம்பிக்கையின் வார்த்தைகளை அல்ல.